இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். நம்முடைய சரீரமானது தேவனாலே பெற்றும் நமக்குள் தங்கியிருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்று அறிந்து கொள்ள வேண்டும். கிரயத்துக்கு கொல்லப்பட்டோம். இயேசு சிலுவையில் தன்னையே கிருபாதார பலியாக ஒப்பு கொடுத்தார். நாம் தேவனுக்குரியவர்கள். நம்முடைய சரீரத்தினாலும் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். பக்தியோடு ஆலயம் செல்வது மட்டுமல்ல, பயபக்திக்குரியவர் நமக்குள் வாசம் செய்கின்றார். நாமே அவர் தங்கும் தூய ஆலயம். அழகாய் மாற அசுத்தங்களை நம்மை விட்டு அகற்றுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கின்றோம். பரிசுத்தமாக வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.